அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவர் அவருடைய மகிமைகள் தான் நான் பா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இவரை பற்றி ஒரு பதிவை நான் ஏற்கனவே போட்டிருந்தேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன். இப்போ அவருடைய பதிவு ஒன்றை நான் போட போகிறேன். இனிமேல் தொடர்ந்து இது போன்ற மகான்களுடைய அற்புதங்கள், மகான்களுடைய மகிமைகள், அவங்க நம்மளுடைய வாழ்க்கையில நிகழ்த்தின ஒரு அற்புதங்களை வந்து நான் ஒவ்வொரு பதிவாக போடலாம் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு முயற்சியை நான் எடுத்திருக்கேன். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. நான் போடுகின்ற ஒவ்வொரு பதிவுலையும் நான் வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என்னுடைய நிறை குறைகள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் அப்படின்னு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். காரணம் என்னென்னா, நம்மளுடைய இந்த சேனலை வந்து இன்னும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், ஒரு நல்ல ஒரு முன்னெடுத்து செல்வதற்கு நமக்கு அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுகின்ற அந்த கருத்துக்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வாங்க நம்மளுடைய பதிவுக்கு போகலாம். என்னுடைய வாழ்நாளில் நான் வந்து அதிகம் விரும்புவது பார்த்தீங்க அப்படின்னா மகான்களை வழிபாடு செய் வழிபாடு செய்வது தான். மகான்களை வழிபாடு செய்வது என்பது நம்மளுடைய தெய்வத்தையே நம்ம நேரில் பார்க்கிற மாதிரி தான். இப்பொழுது நாம் வந்து தெய்வத்தை வந்து நேரில் பார்க்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தெய்வம் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா முருகரோ விநாயகரோ அம்மனோ அம்பாலோ சிவபெருமானோ பெருமாளோ அவர்கள் அந்த தோற்றத்திலே வருவார்கள் என்று நம்ம என்ன எண்ண முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல நாம வாழுகின்ற காலத்திலே நமக்கு மிக அருகிலேயே இருக்கக்கூடிய இது போன்ற மகான்களுடைய வாழ்க்கை வரலாறையும் அவர்கள் செய்த அற்புதங்களையும் நாம எண்ணி நினைத்து நாம ஒரு சிலிர்ப்பு ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சொல்லிக்கிட்டு வரேன். அந்த வகையில் நம்மளுடைய மகான் இன்னைக்கு பார்க்க போகிற மகான் ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவர் அவர்களுடைய வாழ்க்கையில் அவருடைய அற்புதங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். மகா பெரியவருடைய அற்புதங்கள் ஒவ்வொன்றாக நம்ம இப்போ பார்க்கலாம். காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவர் அவர்கள் எத்தனையோ அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார், எத்தனையோ ஸ்லோகங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் நம்ம படித்தோம்னா நம்மளுடைய வாழ்வில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நம்ம அடையலாம். காஞ்சி மகா பெரியவருடைய வாழ்க்கையில அவருடைய வா பக்தர்களுக்கு அவர் எண்ணற்ற பலன்களை கொடுத்திருக்கிறார். அந்த வகையில நிறைய பக்தர்கள் இருக்காங்க. திரைப்பிரபலங்கள் இருக்கிறார்கள், விளையாட்டு வீரர்கள் இருக்கிறார்கள், அரசியல் பிரமுகர் இருக்கிறார்கள். இப்படி ஏகப்பட்ட ஏகப்பட்ட அஹ், பிரபலங்கள் வந்து அவரால் பலனடைஞ்சவங்க இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு சில பகுதி தான் நமக்கு இப்போ தெரியுது, இன்னும் பல பகுதிகள் நமக்கு தெரியாமலே இருக்குது. அப்படி ஏதேனும் மகா பெரியவருடைய அற்புதங்கள் ஏதாகிலும் இருந்தால், அவரை பற்றிய நூல்கள் ஏதாகிலும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிக்கவும். சரி, இப்பொழுது அவர் நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காஞ்சி மகா பெரியவருடைய தீவிர பக்தர், அதாவது அதே காஞ்சிபுரத்தில் வாழுகின்ற அவருடைய ஒரு பக்தர் ஒருவர், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினந்தோறும் தினந்தோறும் அடியவர்களுக்கு வந்து உணவளிப்பதுன்றது வந்து ஒரு கடமையை வைத்திருக்கிறார். அது வந்து அந்த மடத்தை நிறுவி அவர் வந்து அந்த ப- பணியை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி அவர் வந்து பணியை செய்யும் பொழுது மகா பெரியவர் வந்து ரொம்பவே வந்து அவருக்கு எண்ணற்ற செல்வங்களை அந்த பக்தருக்கு வழங்கியிருக்கிறார் அவருடைய அருளால. மகா பெரியவருடைய பூஜை புனஸ்காரங்கள்லாம், அதாவது அவருக்கு நம்ம என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்து முடித்து விட்டு மதிய வேளையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணவு பரிமாறுவது என்பது அந்த மடத்தினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பணிகளில் ஒன்றாக இருந்திருக்கிறது. அப்படி அவர்கள் அந்த மதிய உணவு வேளையில எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அந்த சமையலுக்கு ஒரு இன்சார்ஜ் இருப்பார் இல்ல, சமையலை மேற்பார்வை பார்வதற்கு ஒரு அஹ், ஆள் இருப்பார்ல, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா குடு குடு குடுன்னு ஓடி வர்றார். ஓடி வந்து இந்த மடத்தை நிர்வகிக்கின்ற அவரிடத்துல, அந்த பக்தரிடத்துல அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. ஐயா, இது போல வந்து அஹ், அரிசி வந்து நமக்கு தீர்ந்துடுச்சு, அஹ், இப்ப நம்ம போட்டுட்டு இருக்கோமே இந்த அரிசி தான் கடைசியா அரிசி, இதுக்கப்புறம் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அரிசி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் இன்னைக்கு ராத்திரி கூட நம்ம வந்து கலவை சாதம், அதாவது கலவை சாதம் நம்ம போட போறோம். அதாவது கலவை சாதம்னா புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், ஆஹ் சாம்பார் சாதம், இது போல கலவை சாதம் நம்ம போட போறோம். ஸோ அதுக்காக நமக்கு வந்து ஆஹ் அரிசி தேவைப்படுது அப்படின்னு சொன்னாங்க. அரிசி தேவைப்படுதுன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்ம என்ன பண்ணுவோம், பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு ஸ்டோர்ல போய் நம்ம அரிசியை வாங்கி நம்ம அவர்கிட்ட கொடுப்போம். அந்த காலகட்டத்துல நான் சொல்வது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன். அந்த நாற்பது வருடங்களுக்கு முன்பாக பாத்தீங்க அப்படின்னா அந்த காஞ்சிபுரத்துல கடை அப்படின்றது வந்து ரொம்ப அரிதான ஒரு விஷயம். அந்த இடத்துல போயிட்டு நம்ம எப்படி பொருள் கொண்டு வருவது அப்படி இருக்கும் பொழுது அந்த பொருளை நாம கொண்டு வருவதற்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்கும். அந்த அரிசியோ இல்லை பருப்போ ஏதோ ஒரு உணவுப் பொருளை கொண்டு வர்றது ரொம்ப சிரமமா இருந்திருக்கு. அப்போ இவர் என்ன செய்தார் அப்படின்னா, சரி எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அஹ், இவர் வந்து கொஞ்சம் எதுவுமே பேசலை, அப்படியே இருந்துட்டார் அந்த பக்தர். அவரும் அந்த ச- சமையலுடைய மேற்பார்வையாளரும் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் நகர்ந்து போயிட்டார். நகர்ந்து போன உடனே வாசல்ல ஒரு அம்பாசிடர் கார் வந்து நிக்குது.
அம்பாசிடர் கார் வந்து நின்ன உடனே அதுலேருந்து ஒரு பெருமகனார் இறங்குறார். ரொம்ப செல்வந்தர் அவர், ரொம்ப பணக்காரர் அவர். அவர் தன்னுடைய மனைவியோட வந்து பெரியவாளை தரிசனம் செய்வதற்காக வரார். மகா பெரியவரை தரிசனம் செய்வதற்கு வந்து எவ்வளவோ பேர் எவ்வளவோ தொலைவில் இருந்து வருவாங்க. அதில் அவரும் வந்து முக்கியமானவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா அரக்கோணத்துலேருந்து வரார். காஞ்சிபுரத்துக்கு அரக்கோணத்துலேருந்து வரார். அரக்கோணத்துலேருந்து வரும்பொழுது அந்த அம்பாசிடர் கார், இன்றைக்கி வந்து நிறைய விலையுயர்ந்த கார்கள்லாம் வந்திருக்கு. அப்போ விலையுயர்ந்த கார்னால் அது அம்பாசிடர் கார் தான் சொல்லுவாங்க நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி. அந்த அம்பாசிடர் காரில் வந்து அவர் இறங்கிட்டு தன்னுடைய ஓட்டுநர் இடத்துல, அதாவது டிரைவர் கிட்ட சொல்கிறாரு, அந்த டிக்கியில் இருக்கிற அரிசி மூட்டைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படி வைப்பா அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட அந்த சமையல் மேற்பார்வையாளரும் அந்த பக்தரும் வந்து ரொம்ப அதிசயித்துட்டாங்க. காரணம், அவர்கள் அந்த அரிசிக்கு தேவையான ஒரு விஷயத்தை முயற்சி கூட செய்யவில்லை. முயற்சி செய்யவில்லை என்பதை விட அவர்கள் முயற்சிப்பதற்கு ஒரு நேரம் கூட மகா பெரியவர் கொடுக்கல. உடனே இதை வந்து நிகழ்த்தி காட்டிட்டார். ஸோ இதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பகவானுக்கு நாம் என்ன செய்யறோமோ, இறைவனுக்கு நாம் என்ன அளிக்கணும்னு நினைக்கிறோமோ, அதை இறைவன் நமக்கு நிச்சயமாக வழிகாட்டுவான் அப்படின்றதுக்கு இந்த கதை வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கதை. ஸோ அதனால் இனிமேல் நாம் ஏதாயிலும் ஒரு உபகாரம் செய்வதாக இருந்தாலோ, ஒரு அன்னதானம் செய்வதாக இருந்தாலோ, இல்லை ஒரு வஸ்திரதானம் செய்வதாக இருந்தாலோ, பகவான் பெயரை சொல்வதாக இருந்தால் எல்லா பொறுப்புகளையும் பகவானிடத்திலே ஒப்படைச்சிடணும். அப்படி ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் அவர் பார்த்துப்பார். இது இல்லை அது இல்லை அப்படின்ற ஒரு ஒரு நமக்கு இருந்த துன்பத்தை வந்து அவர் தரமாட்டார் என்பது மகாபெரிவாருடைய இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு உறுதுணையாக தெரிகிறது. நேயர்களே, இதே போல மகா பெரியவருடைய மற்றும் சில அற்புதங்களை நான் உங்களுக்கு அடுத்த காணொலியில தெரிவிக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷ். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.